கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக அவரை நோக்கி நாம் ஆராதிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நூறாம் சங்கீதம் நூறுல சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவர் சன்ன ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதி முன் வாருங்கள் என்று. ஆம், நம்ம ஆனந்த சத்தத்தோட ஆண்டவர் மு சந்நிதி முன்று சென்று நம்ம பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு என்ன நேரிட்டாலும் சரி, என்ன காரியம் நடந்தாலும் நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, நம்ம ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எந்த வாக்கு இருந்தாலும் ஒரு சைட்ல பார்த்தா நமக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும். ஏதோ ஒரு ஒரு சைட்ல ஏதோ ஒரு வகையில நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு துக்ககாரமான எந்த காரியமாக இருந்தாலும், துன்பமான எந்த காரியமாக இருந்தாலும், எல்லாவற்றையும் நம்ம அனுபவிச்சாலும் நம்ம வந்து அமரும் போது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னோடு இருக்கிறார் என்று அந்த ஆனந்தம், அந்த ஆனந்த சத்தத்தோட நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம வந்து பாடுவோம். பிரியமானவர்களே, கண்களை மூடி கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா நாம் பாடலாம். பிரியமானவர்களே, பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோடே பாடுங்கள், மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோட பாடுங்கள். ஆனந்த சத்தத்தோட மகிழ்ச்சியோடு நம்ம கைகளை உயர்த்தி பாடுவோமா பிரியமானவர்களே? பூமியின் குடிகளே எல்லோரும் பாடுங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோட பாடுங்கள். ஹல்லேலூயா. அவர் இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்மளை ஏற்படுத்தினதை அவருடைய துதியை நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த நேரம் எந்த சுச்சுவேஷனாக இருக்கலாம், என்னை துதிக்க வேண்டும், என்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாயிருக்கிறது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கீர்த்தனம் பண்ணுங்கள், இயேசுவுக்கு பிரியம், நியாயமாய் நடவுங்கள், இயேசுவுக்கு பிரியம். கீர்த்தனம் பண்ணுங்கள், இயேசுவுக்கு பிரியம், நியாயமாய் நடவுங்கள், இயேசுவுக்கு பிரியம். ஏழைக்கு இரங்குங்கள், இயேசுவுக்கு பிரியம், தாழ்மையாய் வாழுங்கள், இயேசுவுக்கு பிரியம். ஏழைக்கு இரங்குங்கள், இயேசுவுக்கு பிரியம், தாழ்மையாய் வாழுங்கள், இயேசுவுக்கு பிரியம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியமாய், நம்ம ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் நம்மை தாழ்த்தி தாழ்மைப்பட வேண்டும் பிரியமானவர்களே. பூமியின் குடிகளே எல்லோரும் பாடுங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோட பாடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனந்த பலிகள் கர்த்தருக்கு பிரியம், வாசனை துதிகள் கர்த்தருக்கு பிரியம். அவர் துதிகளிலே பிரியப்படுகிற தேவன். ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் துதிகளுக்கு உள்வாசமாயிருக்கிற தேவன். துதிகன புகழ்ச்சியும் கர்த்தருக்கு பிரியம், என் நேரம் ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு பிரியம். துதிகன புகழ்ச்சியும் கர்த்தருக்கு பிரியம், என் நேரம் ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு பிரியம். பூமியின் குடிகளே எல்லோரும் பாடுங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோடே பாடுங்கள். ஹல்லேலூயா. நம்ம உத்தமமாய் வாழ்வது தேவனுக்கு பிரியம். ஹல்லேலூயா. நன்மை செய்வது அவருக்கு பிரியம், பாவத்தை வெறுப்பதும் அவருக்கு பிரியம், பரிசுத்தத்தை காத்து கொள்வது அவருக்கு பிரிய. பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வேதத்துல வாசிக்கும் போது அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ளாதபடிக்கு அந்த பாவமான காரியங்களை செய்யும் போதெல்லாம் தேவனுடைய கோபாக்கினை ஜனங்களை வந்து மூடினது என்று நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் மனமிறங்கி எத்தனையோ தரம் அப்பா ஜனங்களை மன்னித்து மீட்டார் என்று பார்க்கிறோம். கடைசியாக ஆண்டவர் தன்னுடைய மகனையே நமக்காக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களை, ஆண்டவரே, இப்பொழுதும் கூட அநேக காரியங்களை நம்ம தவறும் போதெல்லாம் தேவன் நம்மோடு இருந்து நம்ம பாவத்திலிருந்து நம்ம மீட்கும்படியாக அவர் அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிற தேவனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உத்தமமாய் வாழ்வது தேவனுக்கு பிரியம், நன்மையை செய்வது தேவனுக்கு பிரியம். உத்தமமாய் வாழ்வது தேவனுக்கு பிரியம், நன்மையை செய்வது தேவனுக்கு பிரியம். பாவத்தை வெறுப்பது தேவனுக்கு பிரியம், பரிசுத்தம் காப்பதும் தேவனுக்கு பிரியம். பாவத்தை வெறுப்பது தேவனுக்கு பிரியம், பரிசுத்தம் காப்பது தேவனுக்கு பிரியம். பூமியின் குடிகளே எல்லோரும் பாடுங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோடே பாடுங்கள். மகிழ்வோடு ஆராதித்து பாடுங்கள், கர்த்தரை மகிழ்ச்சியோடே பாடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாங்கள் நடந்து கொள்ள, நீங்க விரும்புகிற காரியங்களை நாங்கள் செய்யும்படியாய் கர்த்தாவே, எங்களுடைய ஒவ்வொருவரோடும் கர்த்தாவே நீங்க கூடவே இருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் எந்த விதத்திலும் வழி தவறி போகாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களை போதித்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. மகிழ்ச்சியோடு கர்த்தாவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து கொள்ள நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு பாடலை பாடலாம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்தை தேடி ஓடுகிற பிள்ளைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சங்கீதம் அறுபத்தி ரெண்டுல நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்னுடைய ஆத்துமா உம்முடைய சமூகத்துல உம்மை நோக்கி அமர்ந்திருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. எந்நேரமும் அவருடைய சமூகத்தையே நம்ம நாடி தேடுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. உம் அன்பை பருகிட ஓடோடி வந்துள்ளே, உம் உம்மண்டை பருகிட ஓடோடி வந்துள்ளேன், உம்மாக மாறிட உலகையே மறக்கிறேன், உம்மாக மாறிட உலகையே மறக்கிறேன். இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் இந்த குரூப்ல இணைந்து நம்ம வந்து இந்த குரூப்ல இணைந்து இந்த நேரத்தை நாம் ஆண்டவரோடு செலவு செய்ய வேண்டும், அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும் என்று நம்ம ஒவ்வொருத்தரும் வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா பிரியமானவர்களே. நாம் ஆண்டவரோடு வைத்திருக்கிற பிரியம், ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற பிரியத்தினாலதான் இந்த காரியங்கள் நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வந்து இணைஞ்சிருக்கிறோம்னா அது லேசான காரியம் அல்ல. அது தேவன் நம்ம தேவன் ஏற்படுத்தின ஒரு தீர்மானம் பிரியமானவர்களே. அவர் விரும்பலைன்னா நாம இப்படி வந்து நம்ம ஆராதிக்கவே முடியாது, ஒன்று கூடி நம்ம ஆராதிக்கவே முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவும் பகலும் நம்ம ஆண்டவரையே நினைத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம் என்றுதான் நான் விசுவாசிக்கிறேன். எந்நேரமும் நம்ம ஆண்டவரை நினைத்து கொண்டு அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா? நம்ம அநேக நம்ம காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்களை கூட நம்ம இருக்க இருந்தாலும் கூட இடையில நம்ம ஆண்டவரை பத்தி தான் நம்மளுடைய சிந்தனைகள் முழுவதும் இருக்கிறது. ஆம் ஆண்டவர், ஆம் பிள்ளைகளே, இது நமக்கு வந்து கொடுத்த ஸ்லாக்கியம். நம்ம எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உள்ளவர்கள் என்று நினைச்சு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. உன்னத தேவனே என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே, உம்முக சாயலாய் உருமாற்றும் தெய்வமே. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய முகசாயலாய் நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. ஏசப்பாவுடைய அந்த முகசாயல், அது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளவு ஒரு இரக்கமுள்ள முகம், எவ்வளவு ஒரு கிருபையுள்ள இரக்கமுள்ள முகம் அவருடைய முகம். அவருடைய முக சாயலாய் நாம் மாறிட்டோம்னா, அவரை போல நம்ம மாறிட்டோம்னா, இந்த உலகத்துல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பிரியமானவர்கள். எல்லாவற்றையும் சகித்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ம- மனப்பக்குவம், எப்பேற்பட்ட ஜனங்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வந்துவிடும் பெருமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முக சாயலாய் உருமாற்றும் தெய்வமே, பேரின்ப கடலிலே ஓய்வின்றி மூழ்கணும், துதித்து மகிழனும் தூயோனாய் வாழணும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்ம துதித்து மகிழ வேண்டும். நாம தூயோனாய் நம்ம மாற வாழணும் பிரியமானவர்களே. எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம உத்தமமாய் அந்த தூய்மையாய் வாழ வேண்டும். கடந்த லாஸ்ட் பாட்டுல பாடணும், உத்தமமாய் வாழ்வது அவருக்கு பிரியம் என்று. அந்த உத்தமமாய் தூய்மையாய் நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறது, டிரான்ஸ் அந்த டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த மனசுக்குள்ள வச்சுட்டு ஒருத்தர் இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இல்லாதபடிக்கு எந்த இதுலயுமே மனம் வந்து நம்ம வந்து ஓப்பன் ஹார்ட்டடா இருக்கணும் பிரியமானவர்களே. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா, கொடியாக படரணும் உந்தன் நேசமே, மடி மீது தவழனும் மழலை குழந்தை நான். ஒரு குழந்தையை போல அப்பா கிட்ட எப்படி ஒரு குழந்தை நடந்து கொள்ளுமோ அதே போல அதே போல நம்ம இருதயத்துல எந்த கசப்பு எதுவும் இல்லாதபடிக்கு அது எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு அப்பா மடியில ஒரு குழந்தையை போல நம்ம போய் விழ வேண்டும் பிரியமானவர்கள். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு இருந்து எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அம் ஐயாவும் நிழலிலே ஆனந்த பரவசம், அளவிடா பேரின்பம், ஆரோக்கியம் அதிசயம். நினைவெல்லாம் இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக துடிக்குதையா. நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. உன்னத தேவனே என் இயேசுராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா அப்பா உமது கரங்களை எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமது கரங்களே நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா ஆமாப்பா, எந்த நேரமா இருந்தாலும் உம்மை நோக்கி நாங்கள் அமர்ந்திருக்க, எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு குழந்தையை போல கர்த்தாவே உம்மிடத்திலே வந்து நாங்கள் கர்த்தாவே பேச, கர்த்தாவே உம்மிடத்துல நாங்க எல்லா காரியங்களும் ஒப்பு கொடுக்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துங்கப்பா. பலவீன நேரங்களை கர்த்தாவே நாங்கள் பலவீனப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய பலத்தை கொண்டு கர்த்தாவே நாங்கள் எழும்பி நிற்க, என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற அந்த தைரியத்தோடு கர்த்தாவே நாங்கள் வாழ நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்ப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. என்ன தேவைகளோடு வந்திருக்கிறாங்களோ அந்த தேவைகள் எல்லாம் நீங்க சந்தித்து கர்த்தாவே ஆசீர்வாதத்தோடு எங்களை கர்த்தாவே நீங்க அனுப்ப போற தயவுக்காய் நன்றி. நாங்கள் குறை உள்ளவர்கள், நிறைவான உமது ஆசீர்வாதத்தால் நிரப்பி நீர் எங்களை அனுப்ப வேண்டும். ஆமாண்டவரே, எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் நாங்கள் நடந்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் எழும்பி நிற்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அந்த தைரியத்தை எங்களுக்கு தாருங்க. உமது கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபித்தேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.